எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை பாருங்கள். அவள் போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி. பிரியமானவர்களே, அன்னாளை குறித்து தெரியாத கிறிஸ்தவர்களே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட அன்னாள் தன் வாழ்க்கையில ஒரு குறைவோடு இருக்கிறார். அவளுக்கு கற்பத்தின் கனி இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லை. திருமணமாகி எத்தனை ஆண்டுகள் ஆனதென்று நமக்கு தெரியாது, வேதம் அதை திட்டமாய் சொல்லவில்லை. ஆனால் அவளுக்கு சில ஆண்டுகளாய் குழந்தை இல்லாமல் இருந்தது. ஆகவே அவள் பாருங்கள், தேவ சமூகத்துல சென்று மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாள் என்று வேதம் சொல்லுகிறார். இந்த நாட்கள்ல அநேக பிள்ளைகளுக்கு திருமணமாகி ரெண்டு வருஷம், மூணு வருஷம், அஞ்சு வருஷம், ஏழு வருஷம் குழந்தை இல்லாம இருக்காங்க. ஸோ இப்படி குழந்தை இல்லாம இருக்கிற பெண்கள் தேவ சமூகத்துல போய் மனம் கசந்து அழுது, ஆண்டவரே என்னை ஆசீர்வதித்து எனக்கு ஒரு புத்திர சந்தானத்தை தாருன்னு ஜெபிக்கிறாங்களான்னா இல்லை. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பார்க்காங்க, சும்மா ஜெபம் பண்ணுவாங்க, ஆண்டவரே ஸ்தோத்திரம், எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் தாங்கப்பா. கேஷுவலாக ஜெபம் பண்றாங்க, குடும்ப ஜெபத்துல ஜெபம் பண்றாங்க. ரெண்டு வருஷம் இல்லைன்னு வைங்களா, ஹாஸ்பிட்டலுக்கு டாக்டரை பார்க்க போயிடாதீங்க. இல்லைன்னா ஊழியக்காரங்கிட்ட ஐயா எனக்கு ஒரு மூணு வருஷம் ஆச்சு குழந்தை இல்லைன்னு ஜெபம் பண்றாங்க. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தாதான் தெரியும்னு சொல்லுவாங்க. ஸோ உங்க வாழ்க்கையில சில நன்மைகள் தடைபட்டு இருக்கிறது, சில ஆசீர்வாதங்கள் தடைபட்டு இருக்கிறதுனா நீங்க தேவ சமூகத்துல விசுவாசத்தோடும் ஜெபிக்கலாம், நம்பிக்கையோடு ஜெபிக்கலாம், உபவாசத்தோடு ஜெபிக்கலாம், போராடி ஜெபிக்கலாம், அழுது மன கசந்தும் ஜெபிக்கலாம். அழுது ஜெபிக்க கூடாதுன்னு கட்டாயமே கிடையாது. ஆகவே ஆவிக்குரிய வாழ்க்கையில உங்க வாழ்க்கையில சில ஆசீர்வாதங்கள் தடைபட்டு அது நிமித்தமா ஒரு நிந்தை வருதுன்னு வைங்களேன், தேவ சமூகத்துல போய் கொஞ்சம் மனம் கசந்து அழுங்க. ஆண்டவரே என்னை நினைத்தருளும், ஆண்டவரே என்னை கண்ணோக்கி பாரும் என்று சொல்லி நீங்க மனம் கசந்து அழுது ஜெபிக்கணும். சிலர் இருக்காங்க எப்பொழுதுமே அழுது ஜெபிப்பாங்க. எப்பொழுதுமே அழுது ஜெபிக்கிறவங்கள நாங்க சொல்றது உண்டு, எப்பொழுதுமே அழுது ஜெபிக்காதீங்க, கொஞ்சம் விசுவாசத்திலையும் ஜெபிங்க. சிலர் இருக்காங்க ஒரு நாள் கூட அழுது ஜெபிக்க மாட்டான். நல்லா கவனிங்க, நம்ம வாழ்க்கை ஈக்குவலா இருக்கணும். சில நன்மைகளுக்காக உபவாசத்தோடு ஜெபிக்கணும், சில நன்மைகளுக்காக விசுவாசத்தோடு ஜெபிக்கணும், சில நன்மைகளுக்காக போராடி ஜெபிக்கணும், சில ஆசீர்வாதங்களுக்காக கண்ணீரோடு ஜெபிக்கவும் செய்ய வேண்டும்.
எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சில குடும்பத்துல பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள அன்பு இருக்காது. கணவன் மனைவியை விட்டுட்டு பிரிஞ்சு போய் வேற ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பார். இப்படிப்பட்ட சில நெருக்கத்துல உபத்திரவத்துல இருக்கிற தெய்வ பிள்ளைகள் நீங்க கண்டிப்பா மனம் கசந்து அழுது ஜெபித்து பாருங்க. உங்கள் ஜெபம் கேட்கப்படும். கர்த்தர் நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலவேளையில உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆலோசனையாக நீ தந்த இந்த செய்திக்காய் ஸ்தோத்திரம். உமது கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன், ஆசீர்வதிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை கண்ணோக்கி பார். உமது பிள்ளைகளின் வாழ்க்கையில சமாதானமும் செழிப்பும் உண்டாகும்படி உங்க கிருபை அவர்களை தாங்கி நடத்தட்டும். ஆண்டவராகிய கர்த்தர் அவர்களுடைய கண்ணீரின் ஜெபத்துக்கு பதில் கொடுத்து நீங்க ஆசீர்வதித்து நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் பிதாவே, ஆமென்.